3ஆம் தேதி தேர்வு எழுத காத்து கொண்டிருக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி நமதே யூடியூப் சேனலில் உங்களுக்கான பாடப்பகுதி, அதாவது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் ஒரு தொகுப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வினாக்களினுடைய தொகுப்புகள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் பிடிஎஃபாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வினாக்கள் மட்டும் படித்தால் நிச்சயமாக அதிக மதிப்பெண் பெற முடியும். பார்க்கலாம். 2 மதிப்பெண் வினாக்கள், 4 மதிப்பெண் வினாக்கள், 6 மதிப்பெண் வினாக்கள் தொகுப்பு இதில் இடம்பெற்றிருக்கிறது. முதலில் இயல் 1, கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். அடுத்து இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவை எவை? நடை அழகியல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்தை குறிப்பிடுக. முடிந்தால் தரலாம், முடித்தால் தரலாம் இவ்விரு சொற்றொடர்கள் உணர்த்தும் பொருளை அறிந்து தொடர் அமைக்கவும். விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கிணைத்து தொடரமைக்க. அடுத்ததாக இயல் 2இல் உள்ள 2 மதிப்பெண் வினாக்கள். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. இதே வினாவை மற்றொரு ஆண்டில் சூரியனின் ஒளிக்கதிர் பட்டவுடன் நகரம் எவ்வாறு மாறியதாக ஐயப்ப மாதவன் குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதனால் விடை ரெண்டுக்குமே ஒன்று தான். வினாவினுடைய அமைப்பை மட்டும் சிறிது மாற்றி கேட்டிருக்கிறார்கள். குழப்பமடையாமல் மாணவர்கள் தெளிவான பதிலை அளிக்குமாறு இந்த வினா 2 வினாவும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இதிலிருந்து இரு தொடர்களாக ஆக்குவேன். இதற்கு எந்த விதமாக நம்ம படிக்க வேண்டியதுமே கிடையாது. அப்படியே அதை 2 தொடர்களாக நாமே மாற்றி உருவாக்கி எழுதலாம். மனிதன் தன் பேராசை காரணமாக இயற்கை வளங்களை கடுமையாக சேதப்படுத்தியதன் விளைவை இன்று சந்தித்து கொண்டிருக்கிறான். அடுத்து மூன்றாவது வினா, உளப்பாட்டு தன்மை பன்மையை விளக்குக. விலங்குகளும் பறவைகளும் எவ்வாறு நடுங்கியதாக நக்கீரர் கூறுகிறார். இது நெடுநல் வாடையில் உள்ள வினா தான். ஆனால் நமக்கு புத்தக புறநிலை வினா கிடையாது, அகநிலை வினா, அதாவது இன்சைட் கொஸ்டின். ஆனால் இதுக்கான விடை நம்மளுடைய வினாக்களில் 4 மதிப்பெண் வினாக்கள்லையும் 6 மதிப்பெண் வினாக்கள், 1 மதிப்பெண் வினாவில் பொறுத்துக அப்படிங்கிற பகுதிகளில் நம்ம இதற்கான விடைகளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். எளிமையான வினா தான். எவற்றையெல்லாம் பசுமை குடில் வாயுக்கள் என்கிறோம்?
ஆறாவது வினா, இன நிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. ஏழாவது வினா, மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளங்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவை? உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருமாறு இரண்டு தொடர்களை எழுதுக. இது எல்லாமே ஒரு வரியில் விடைகள் வர்ற மாதிரி உள்ளது தான், எளிமையான வினாக்கள் தான். அடுத்து இயல் 3, புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு எழுதுக. குடும்பம் எனும் அமைப்பு ஏற்படுவதற்கு அடிப்படையாக இருப்பது எது? மூன்றாவது வினா, எதிர்பாராத விருந்தினராக ஜலாலுதீன் ரூமி குறிப்பிடுவது யாரை? 4, நிலையாமை குறித்து சபரி உரைக்கும் கருத்து யாது? 5, சங்க காலத்தில் தாய்வழி சமூகம் முறையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை? ஆறாவது வினா, துன்பு உளது எனின் அன்றோ சுகமுளது என்ற ராமனின் கூற்றுக்கு பொருத்தமான பழமொழியை எழுதுக. ஏழாவது வினா, திருவளர்ச்செல்வன் திருவளர் செல்வன் இவற்றில் சரியான தொடர் எது? அதற்கான இலக்கண விதி யாது? இதெல்லாம் ஒரு சில வினாக்கள் இலக்கண தேர்ச்சிகள் பகுதிகளில் உள்ளது. அதையும் சேர்த்தே இந்த பகுதியில் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இயல் 4, எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? இரண்டாவது வினா, எழுத்தாணியின் வகைகள் யாவை? இதையே மாற்றி கேட்கக்கூடியது எப்படி அப்படின்னா, ஓலையில் எழுதுவதற்குரிய எழுத்தாணிகளின் பெயர்களை குறிப்பிடுக. அடுத்து மூன்றாவது வினா, அக்காலத்து கல்வி முறை மனன பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? 4, வசனம் கவிதை வேறுபாடு தருக. ஐந்தாவது வினா, புண் வேறு விழுப்புண் வேறு விளக்குக. இது இன்சைட் கொஸ்டின் தான். இதில் வெற்றி பெற அப்படிங்கிற பகுதியில் இந்த வினா இடம்பெற்று இருக்கிறது. அடுத்து சென்னை நகரின் பழமையான கோயில்களை குறிப்பிடுக. இது மதராசப்பட்டினம் அதில் இருக்கக்கூடிய உள்நிலை வினா. அடுத்து ஒரு விகற்பம் பல விகற்பம் என்றால் என்ன? அடுத்ததாக இடையீடு எவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது? ஒன்பதாவது வினா, வெண்பாவிற்குரிய தலைகள் யாவை? பத்தாவது வினா, ஈரசை சீர்கள் எத்தனை, அவை யாவை? இயல் 5, கலிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. இரண்டாவது வினா, தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே தொடருக்கு பத உரை எழுதுக. மூன்றாவது வினா, பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் தொடரில் உள்ள முரண் நயத்தை குறிப்பிடுக. வேட்டத்து அப்படிங்கிறது வேகத்தில்னு இருக்குது, மாற்றிக்கொள்ளுங்க. அடுத்ததாக சென்னையை அலங்கரித்த ஆறுகளை எழுதுக. இந்த கொஸ்டினும் உங்களுக்கு மதராசப்பட்டினத்தில் இன்சைட் கொஸ்டின் உள்நிலை வினா தான். அந்த கொஸ்டினை கொஞ்சம் என்ன செஞ்சுக்கோங்க, கூடுதலாக படித்துக்கொள்ள வேண்டும்.
இதில் சென்னை நகரின் பழமையான கோயில்கள் குறிப்பிடுக. இந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிற இந்த ஆறாவது வினாவும் மதராசப்பட்டினத்தில் உள்ள வினா தான். அது ஐந்தாம் இயல் வினா. இதுவும் இன்சைட் கொஸ்டின் தான். அடுத்து கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக. அடுத்ததாக இயல் 6 பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்பிற்கு எவ்வாறு உயிரூட்டும் சான்று தருக. ஒருமுக எழினி பொறுமுக எழினி குறிப்பு எழுதுக. படத்தொகுப்பு யாது, அதாவது திரைமொழி பாடத்தில் இன்சைட் கொஸ்டின் இது. எண் வகை மெய்ப்பாடுகள் யாவை, இது வந்து இலக்கண பகுதிகளில் உள்ள வினா. அடுத்ததாக இயல் 7 தொன்மம் விளக்கம் தருக. பருவத்தை பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. வயலுக்குள் யானையை தனித்து விடுவதால் ஏற்படும் விளைவு யாது, இது புறநானூரில் உள்ள இன்சைட் வினா. நாட்டுப்புற இலக்கியங்கள் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது, இந்த வினா வந்து தேயிலை தோட்டப்பாட்டில் உள்ள உள்நிலை வினா. பேச்சு வழக்கில் தொன்மம் வெளிப்படும் இரு தொடர்களை எழுதுக. அடுத்ததாக இது வந்து அந்த பகுதியில் தொன்மம் பகுதியில் இடம்பெறக்கூடிய இலக்கண தேர்ச்சிகள் பகுதியில் இடம்பெறக்கூடிய வினா. அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தையார் கூறுவன யாவை, புறநானூரில் இடம்பெறும் வினா. பருவத்தை பயிர் செய் நேர மேலாண்மையோடு, அதே கொஸ்டின் தான். அடுத்து செவி அறிவுருவுத்துறையை விளக்குக. இதை வந்து 2 மதிப்பெண் வினாவிலும் கேட்கிறாங்க, 4 மதிப்பெண் வினாவிலும் கேட்கப்படுகிறது. 2 மதிப்பெண் வினாவில் கேட்கும் பொழுது இதற்கான இலக்கணம் மட்டும் எழுதினால் போதுமானது. 4 மதிப்பெண் வினாவில் கேட்கும் பொழுது செவியறிவுத்துறை என்றால் என்ன என்ற இலக்கணத்தை எழுதி அதற்கான சான்று எழுதி சான்றுக்கான விளக்கம் துறை பொருத்தம் என்று தலைப்புகள் இட்டு எழுதும் பொழுது அதற்கு 4 மதிப்பெண் வழங்கப்படும். அடுத்ததாக இயல் 8 இறைமகனார் அடைந்த துன்பத்தை கண்டு மக்கள் எவ்வாறு வருந்தினர், இவ்வாறு கேள்வி கேட்கப்படும். அல்லது இறைமகனாரின் இன்னலை கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினர், இப்படியும் வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த ஆண்டில் கேட்கப்பட்ட வினாதான். முகம் முகவரியற்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியன் கூறும் காரணத்தை எழுதுக. அடுத்து வியர்வை கவிதையில் வெளிப்படும் குறியீடுகளை குறிப்பிடுக. நான்காவது வினா தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. இதோட 2 மதிப்பெண் வினாக்கள் முடிகிறது. அதிலும் திருக்குறள் உள்ள வினாக்கள் சில இருக்கிறது, முக்கியமாக அடிக்கடி கேட்கப்பட்ட வினாக்கள். மறக்கக்கூடாதது மறக்கக்கூடியது எவற்றை? சினத்தை ஏன் காக்க வேண்டும்? மூன்றாவது அஞ்ச தகுந்தன அஞ்ச தகாதன என வள்ளுவம் குறிப்பிடுவது யாது? வறுமையும் சிறுமையும் தருவது எது?
கீழ் நீர் குழித்தானே தீத்துரியியற்று பொருள் கூறுக. பகைவராலும் அழிக்க முடியாத அரண் எது? ஏழாவது கொஸ்டின், ஞாலத்தின் பெரியது எது? 8, முயல்வாருள் எல்லாம் தலை என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? பெரும்பாலும் திருக்குறளிலிருந்து ஒரு 2 மதிப்பெண் வினாக்களும் ஒரு 6 மதிப்பெண் வினாக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் திருக்குறள் வினாக்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிப்பது நன்று. அடுத்ததாக சிறு வினாக்கள். இயல் 1 பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய் என சிற்பி கூறுவதன் பொருள் என்ன? இது இன்சைட் கொஸ்டின் தான். ஆனால் நம்மளுடைய 6 மதிப்பெண் வினாவில் இதற்கான விடை இருக்கிறது. சங்க பாடல்களில் ஒலிக்கோலம் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பாகும், விளக்குக. அடுத்து தண்ணீர் இல்லாத தமிழ் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. ஓமையோடு பொருளை பொருத்தி எழுதுக. இந்த வினாவிலிருந்து ஒரு வினா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நம்மளுடைய பாடப்பகுதியில் மொத்தமே 4-5 வினாக்கள் தான் இந்த தலைப்புகளில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இயல் 2, வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? பேரிடர் மேலாண்மை வாரியம் விளக்குக. இதுலேயுமே மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கான தற்காப்பு நடவடிக்கைகள் அப்படின்னு ஒரு வினா இருக்கும். அந்த வினாவும் அப்பப்போ வரக்கூடிய ஒரு வினா தான். அடுத்து இயல் 3, தாய்வழி குடும்பம் குறித்து பக்தவச்சல பாரதி கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விளக்குக. 3, சடாயுவை தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமையை விளக்குக. இது குகனோடு ஐவராகிய நிகழ்வு, அந்த கொஸ்டினும் வரக்கூடிய கொஸ்டின் தான். அதிகமான நேரங்களில் கேட்கல, ஒரு முறை கேட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இயல் 4, இது 2020லிருந்து 2023 வரை உள்ள வினாக்களின் தொகுப்பாக இதில் இடம்பெற்றிருக்கிறது. இயல் 4, நீங்கள் ஆசிரியர் ஆனால் மாணாக்கரை அன்பினால் எவ்வகையில் நெறிப்படுத்துவீர்கள்? பண்டை கால பள்ளிக்கூடங்களில் பின்பற்றப்பட்ட குறிப்பிடத்தக்க நடைமுறைகள் யாவை? கவிதை மறுதலை தொடர் சான்று தந்து விளக்குக. எழுத்தாணிகள் குறித்து உவேசா கூறுவனவற்றை எழுதுக. இது இந்த பாடப்பகுதியில் உள்ள வினா. அடுத்து இயல் 5, ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையோர் உறவு வேண்டுமென கேட்கிறார். இது ஒரு வினா. அதாவது ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற, உம்முடைய மலரடியே நினைக்கின்ற உத்தமருடைய உறவு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படிங்கிறது இந்த வினா முதல் வினாவிற்கான விடையாக இருக்கும். ஆனால் இரண்டாவது வினா கந்தக்கோட்டத்து இறைவனிடம் வேண்டுவதை தெய்வமணி மாலை பாடல் வழி விளக்குக அப்படின்னு வரும்போது அந்த பொய்மை பேசாது இருக்க வேண்டும், மதமானமையை பிரியாது இருக்க வேண்டும்னு அந்த பாடலுடைய முழு சாராம்சமும் அதில் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். இரண்டு வினாவும் வேறு வேறு விடைகளை கொண்டதாக இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படித்துக் கொள்ளுங்கள். அடுத்து அகநானூறு குறிப்பு உரைக. இது புத்தக புறநிலை வினா இல்லை, அகநிலை வினா.
சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் இன்றும் நிலைத்து இருப்பனவற்றை குறிப்பிடுக. சென்னை நகரில் போக்குவரத்து வளர்ச்சி குறித்து எழுதுக. இது வந்து இன்சைட் கொஸ்டின், போக்குவரத்து வளர்ச்சி. அடுத்து இயல் 6, நாட்டிய அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கு குறித்து உங்கள் கருத்தை எழுதுக. திரைப்படத்தின் காட்சி ஆற்றலை எடுத்துக்காட்டுகளுடன் புலப்படுத்துக. அடுத்த வினா இயல் 7, அதிசய மலரின் பூச்செடி எவ்வாறு முளைத்ததாக தமிழ்நதி கூறுகிறார்? அடுத்த வினா, வேளாண் மேலாண்மை குறித்து நீவிர் பரிந்துரைப்பனவற்றை எழுதுக. அடுத்து வருபவர் எவராயினும் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இது ஒரு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து இயல் 8, மயிலை சீனி வேங்கடசாமி நினைவு சிறப்பிதழுக்கு செய்திகள் உருவாக்கி தருக. ஈசன் மகன் நின்றார் ஓர் ஏழை என, நின்றார் வென்றார் என்று இருக்கிறது. ஏழை என ஓர் மீன் இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இது ஒரு இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. அதியமானின் ஈகை பண்பை சிறுபாணாற்றுப்படை வழி நின்று விளக்குக. அதாவது சிறுபாணாற்றுப்படையில் கடையேழு வள்ளல்களுடைய வள்ளல் தன்மை அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் அந்த அதியமானை பற்றிய குறிப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய பகுதியை மட்டும் குறிப்பிடணும். இது சிறுபாணாற்றுப்படையில் இன்சைட் கொஸ்டின். மயிலை சீனி வேங்கடசாமி அந்த நினைவு சிறப்பிதழுக்கு உருவாக்கி தருக, அதுதான். அடுத்ததாக இல்லை 4 மதிப்பெண் வினாக்களில் அதிகமாக கேட்கப்பட்ட வினாக்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. மிக சில வினாக்கள் தான். அதனால் இதுலேயும் ஒரு சில வினாக்களை விட்டுட்டு படிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். மிக குறைவான வினாக்கள் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை கூறுக. அறிவின் மேன்மை பற்றி திருக்குறள் வழி நீவீர் கருதுவன யாவை. அடுத்து மனத்திட்பம் அவசியமான பண்பு என்பதை குறள் நெறி நின்று விளக்குக. அடுத்து பார்த்தோம்னா நெடுவினா. நெடுவினா இது வந்து செய்யுள் பகுதியில் உள்ள நெடுவினா. ஒரு 10 வினாக்கள். இந்த 10 வினாக்களில் நிச்சயமாக திருக்குறளில் உள்ள 4 வினாக்கள் படித்தால் நம்மளால் என்ன செஞ்சிடலாம், அந்த இதில் 6 மதிப்பெண் வினாவில் ஒரு வினா நிச்சயமாக எழுத முடியும். ஏன்னா எல்லா தேர்வுகள்லேயும் பார்த்தோம் அப்படின்னா 2 வினாக்கள் கொடுக்கறதுல ஒன்று வந்து திருக்குறள் வினாவாகத்தான் இருக்கிறது. அதனால் 4 திருக்குறள் வினாக்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அந்த 4 திருக்குறள் வினாக்களை பற்றி தெளிவாக என்ன செய்கிறது படித்துக்கொள்வது நல்லது. கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துரைக்கும் எடுத்துக்காட்டி விளக்குக. திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் விளக்குக. வெகுளாமை குறித்து திருவள்ளுவர் உரைப்பன யாவை? அடுத்து சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கந்தக்கோட்டை பகுதிகள் செய்யுளில் எவ்விதம் காட்சிப்படுத்தப்படுகிறது?
தமிழின் சீரிழமை திறமியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியன் கூறுவனவற்றை தொகுத்தெழுதுக. அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவம் வழி நின்று விளக்குக. ராமனிடம் வெளிப்படும் உடன் பிறப்பிய பண்பினை, அதாவது ராமன் பண்பின் படிவமாக அதை தான் இந்த மாதிரி மாற்றி கேட்டிருக்காங்க. இரண்டு வினாவும் ஒன்று தான். வினாவினுடைய வினா கேட்ட முறைதான் வேறு, விடை வந்து ஒன்று தான். செய்நன்றி அறிதலே அறம் என்பதை வாயுறை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. அடுத்து ரச்சனை யாத்ரிகத்தில் உள்ள ஹெச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்தவ கம்பர் என்பதை நம் பாடப்பகுதி வழி நின்று விளக்குக. சினம் காத்தல் வாழ்வை மேம்படுத்தும், இது முப்பால் வழி விளக்குக. இது ஒரு கொஸ்டின். அடுத்ததாக பார்த்தோன்னா உரைநடை. உரைநடையிலிருந்து இந்த 6 வினாக்கள் மிக அதிகமாக கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நெகிழி தவிர்த்து நிலத்தை நிமிர்த்து என்ற தலைப்பில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் பசுமை தாசருடன் நீங்கள் நடத்திய கற்பனை கலந்துரையாடல் கருத்துக்களை தொகுத்தெழுதுக. இது மயிலையார் ஒரு ஆராய்ச்சி பேரறிஞர் என்னும் கூற்றினை சான்றுடன் எடுத்து கட்டுரை. பண்டைய கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவர்களுக்கிடையே நிகழ்ந்த கற்றல் கற்பித்தல் முறைகளை தொகுத்தெழுதுக. சொல்லோவியங்கள் எனும் கவிதை நூல் உங்கள் ஆசிரியரால் எழுதப்பட்டு இதெல்லாம் ஒவ்வொரு முறை தான் இந்த குடும்பம் பற்றியது, அப்புறம் கல்வி முறை பற்றியது, நெகிழி தவிர்த்து இதெல்லாம் இரண்டு இரண்டு முறைகள் கேட்கப்பட்ட வினாவாக இருக்கிறது. அப்புறம் குடும்பம் எனும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் எனும் பரந்த அமைப்பு கட்டமைக்கப்படுகின்றது எவ்வாறு விளக்குக. நீங்கள் பார்த்த அல்லது வாழ்ந்த நகரத்தின் வரலாறு குறித்து கட்டுரை எழுதுக. இதெல்லாம் எளிமையாக நம்மளுடைய சொந்த ஊர்களை பற்றியே நாம் என்ன செய்யலாம், மிக அழகாக நேர்த்தியாக கவித்துவத்தோடு வர்ணனையோடு எழுதினால் படிக்காமலே மதிப்பெண் பெறக்கூடிய இடமாக இது இருக்கும். அடுத்ததாக அதை தொடர்ந்து விரிவானம் பகுதியில் கோடைமலை கதைப்பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து கோடைமலை, முதல்கள், உரிமை தாகம், இது மூன்றும் தான் இருக்குது கதைப்பகுதியாக. தலைக்குளம் கூட அடிக்கடி கேட்கலை. இதில் இந்த கோடைமலை பகுதி, உரிமை தாகம் பகுதி, இதில் வந்து முதல்கள் கொடுக்கப்படவில்லை, முதல்களும் இதில் சேர்த்து பார்த்து கொள்ளுங்கள். இதில் உரிமை தாகம் இந்த பகுதியில் உள்ள அந்த கதையை மட்டும் எப்படி பார்த்துக்கணுன்னா, இங்கே வினாவாக கேட்டிருக்கிறது கருப்பொருளும் சுவையும் சிதையாமல் சுருக்கி எழுதுக இப்படியும் கேட்பாங்க. இதே இது வந்து சகோதரர்கள் ஒன்றிணையாமல் இருந்திருந்தால் அப்படின்னு சொல்லி கதையை தொடர சொல்லியும் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதற்கப்புறம் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களுடைய கற்பனை ஆற்றல் வழியாக எழுதி கொள்ளலாம். அடுத்து சிவாஜியை பற்றிய வினா அடிக்கடி வந்து கொண்டு இருக்கிறது. அப்புறம் சங்ககால கல்வெட்டு வரலாற்றை அறியவரும் புகழூர் கல்வெட்டை குறித்த வினாவும் திரும்ப திரும்ப வரக்கூடியது. அப்புறம் பாரதியார் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழிப்பற்று சமூகப்பற்று, இந்த வினா சாலை விபத்தில்லா தமிழ்நாடு, இதை வாசித்து கொண்டு நாம் அழகாக நம்மளாவே என்ன செஞ்சிடலாம். நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள் நாம் வாசிக்கிறோம். இதை வைத்து என்னென்ன விளைவுகள் வருகிறது, அதற்கான தண்டனை என்ன, எப்படி எப்படியெல்லாம் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சொந்த நடையில் எழுதினாலே போதுமானதாக என்ன செய்யும். பெரும்பான்மையான வினாக்கள் உள்வாங்கி கொண்டு பொருளை புரிந்து கொண்டு நாம எழுதுவது போல தான் இருக்கிறது. கடினமானது அப்படின்னு எதுவுமே இல்லை. அடுத்து முக்கியமாக பாருங்கள், இதெல்லாம் கட்டாயமாக வரக்கூடிய வினாக்கள் பகுதி 4 மதிப்பெண் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இந்த 6 வினாக்கள் வந்து என்ன செய்யுங்க, இதில் ஒரு 6 வினா, அடுத்து இதில் ஒரு 5 வினாக்கள் இருக்கும். இந்த 6 5 இந்த வினாக்களை விட்டுறாமல் அப்படியே படிக்கிறது மிக சிறப்பு. அணி பார்த்திங்க அப்படின்னா நிரல் நிறை அணியை விளக்குக. இதையே வந்து அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணியை விளக்குக அப்படின்னு கேட்கலாம். அடுத்து ஏகதேச உருவக அணி, ஏகதேச உருவ அணி சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி, அந்த இதை எடுத்துக்காட்டு இதையும் கொடுத்து கேட்கலாம். இதை கொடுத்து இந்த மாதிரி திருக்குறளை குறித்து கேட்கும் பொழுது முதல்ல வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அணி சுட்டல் அப்படின்னு போட்டு இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கப்புறமா அணி இலக்கணம் அப்படின்னு போட்டு அணிக்கான இலக்கணத்தை எழுதணும். ஏற்கனவே குறள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இங்கே நம்ம சான்று கொடுக்க வேண்டாம், சான்று விளக்கம் கொடுத்துட்டு அணி பொருத்தம் எழுதி கொள்ளலாம். அதுவே நிரல் நிறை அணி அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அணி இலக்கணம் எழுத வேண்டும், அதற்கப்புறம் சான்று என்று கூறி திருக்குறளை எழுத வேண்டும், அதற்கப்புறம் சான்று பொருள் எழுதி அணி பொருத்தம் அப்படின்னு எழுதி முடித்து விடலாம். சொற்பொருள் பின்வரும் நிலை அணி, ஓமை அணி. அதில் இந்த வெண்பாவிற்கான இலக்கணம் ஒரு 4 பாயிண்ட் தான் இருக்கும். அதை படித்து கொண்டோமா அதற்கும் நமக்கு 4 மதிப்பெண் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து திணைத்துறை பார்த்தோம்னா அடிக்கடி கேட்கக்கூடியது பாடான் திணை, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சில நேரங்களில் தான் அதை மாற்றி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. மற்றபடி பாடான் திணை வந்து உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு வினாவாக இருக்கிறது. அதனால் பாடான் திணை, பரிசில் துறை. இதில் பாடான் திணை பரிசில் துறை பார்த்தோம்னா நமக்கு வந்து எடுத்துக்காட்டும் விடையும் ஒரே இதுதான். அந்த அணி இலக்கணம் பாடான் திணை அப்படின்னா பாடப்படக்கூடிய ஒருவனுடைய புகழ், வலிமை, அருள், கொடை இது எல்லாத்தையும் பாடக்கூடியது தான் பாடான் திணை அப்படின்னு எழுதிட்டு அதற்கான எடுத்துக்காட்டு பாடல் வாயிலோயே வாயிலோயே பாடலை கூட எழுதிட்டு அவனுடைய கொடைத்திறத்தை பற்றி சிறப்பித்து கூறுவதால் அப்படிங்கிறத எழுதி இதில் வந்து பாடான் திணையாக குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே இது பரிசில் துறையை பரிசில் வேண்டி வாயிலில் நிற்பது பரிசில் துறை அப்படின்னு எழுதிட்டு அதற்கு எடுத்துக்காட்டு வாயிலோயே வாயிலோயே பாடலை எழுதி அதுக்கப்புறம் இங்கே வந்து எனது பரிசில் வேண்டி அவனுடைய வாயில் வருபவர்களுக்கு வாயிலை அடைக்காத நல்ல வீரமிக்கவனே அப்படின்னு சொல்லி அதியமானை சொல்லியிருப்பதால் இது வாயில் துறை பரிசில் துறை பாடலாக இடம்பெறுகிறது. பரிசில் துறைக்கு பொருத்தமான சான்றாக இருக்கிறது அப்படின்னு நினைச்சலாம், எழுதலாம்.
நமக்கு தேவை அணி இலக்கணம், திணை இலக்கணம் அல்லது எடுத்துக்காட்டு, அதற்கு அப்புறமா திணை பொருத்தம் அல்லது அணி பொருத்தம் அல்லது துறை பொருத்தம். இந்த தலைப்பு என்ன கேட்டிருக்காங்கங்கிறத பொறுத்து அணி கேட்டிருந்தா அணி பொருத்தம்னு எழுதுகிறோம், துறை கேட்டிருந்தா துறை பொருத்தம்னு எழுதுகிறோம், திணை பொருத்தம் திணைன்னு கேட்டிருந்தாங்கன்னா திணை பொருத்தம்னு எழுதுகிறோம். அவ்வளோதான். இல்லை செவியறி உருவுத்துறையை விளக்குக, வாகை, கூதிர் பாசறை. இதில் இந்த வாகையும் கூதிர் பாசறை ரெண்டுமே வந்து நெடுநல் வாடையில் உள்ளது தான். இது ரெண்டுமே வந்து புறநானூரில் உள்ளது. பாடான் இது ரெண்டுமே வந்து புறநானூரில் உள்ளது. சரி, கவனமுடன் படிங்க. தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். நன்றி.